بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு தந்திருக்கக்கூடிய பல்வேறு நியமத்துக்களிலே மிக முக்கியமான ஒரு நியமத்து குழந்தை பாக்கியம். அல்லாஹு தாலா குழந்தைகளை பெற்றவர்களுக்கு சில கடமைகளையும் பொறுப்புகளையும் தந்திருக்கிறான். அவர்களை அல்லாஹ் ஒரு அமானிதமாக நமக்கு தந்திருக்கின்றான். அமானிதங்கள் என்று சொன்னால் ஒன்றை வாங்கி அதை அப்படியே ஒப்படைப்பது, எப்படி தந்தார்களோ அதை போல தந்து விடுவதற்கு பெயர் அமானிதம். அப்போ குழந்தைகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்றால் அந்த குழந்தைகள் எப்படி தரப்பட்டார்கள்? எப்படி தரப்பட்டார்கள்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். எல்லா குழந்தையும் பிறக்கும் போது ஃபித்ரத்தில் இஸ்லாத்தில் தான் பிறக்குது. இஸ்லாத்தில் பிறக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வை புரிந்து கொள்ளுகின்ற பண்பிலே அது பிறந்திருக்கிறது. அல்லாஹ்வை விளங்கி அவன் மார்க்கத்திலே நடப்பதற்கு தகுந்த நிலையில்தான் அது பிறக்கிறது. அபவாஹு, பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? யு ஹவ்விதானிஹி வை நசீரானிஹி வை மஜ்ஜிசானிஹி, அதை வெவ்வேறு கோணங்களிலே வெவ்வேறு திசைகளிலே யகுதிகளாக, கிறிஸ்தவர்களாக, மஜூசிகளாக மாற்றி விடுகிறார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ ஒரு குழந்தையை முதலிலே அவர்களுக்கு நாம் தரக்கூடிய பண்புகளில் மிக முக்கியமான பண்பு, அல்லாஹ் எந்த பண்பிலே அவர்களை பிறக்க வைத்தானோ அதை வலுப்படுத்துவது, ஃபித்ரத்துல் இஸ்லாத்தை அவர்களுக்கு தருவது. எனவேதான் ஒரு இஸ்லாமிய குடும்பவியலிலே ஒரு குழந்தைக்கு முதலாவது நாம் சொல்லுகின்ற வார்த்தை பிறந்தவுடனே அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று நாம் பாங்கு சொல்லி அதை உறுதிப்படுத்துகின்றோம். அது பேச தொடங்குகிற போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பேச தொடங்க வைக்கின்றோம். அது படிக்க தொடங்குகிற போது முதலிலே அல்லாஹுடைய வேதத்தை அதில் நாம் கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து அந்த பண்புகளை நாம் புகுத்துகிறோம். பிறக்கிற போது சொல்லப்பட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று சொல்லப்பட்ட அந்த பாங்கு மௌத்து அப்போ ஞாபகத்துக்கு வரணும். மௌத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லி அந்த ரூஹு பிரிய வேண்டும்.
இந்த இந்த இடைப்பட்ட வாழ்க்கையிலே அது மார்க்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் தொடக்கத்திலே இருந்த மார்க்க நெறிமுறைகளை, மார்க்கம் சார்ந்த விஷயங்களை அந்த குழந்தைகளுக்கு நாம் தருகிறோம். இது ஏன் செய்கிறோம்? இது அமானிதம். அல்லாஹ் அப்படித்தான் நமக்கு கொடுத்தான். அந்த அமானிதத்தை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பேணணும். குழந்தை பிறந்த உடனே அதுக்கு செய்ய வேண்டிய அமானிதமாக அதற்கு என்ன செய்யணும்? ரசூல்லா சொன்னாங்க, ஒரு குழந்தை பிறந்தால் ஏழாவது நாளில் முடி எடுங்க, ஏழாவது நாளில் ஹத்தனா பண்ணுங்க, ஆண் குழந்தையாக இருந்தால் ரெண்டு அகீக்கா கொடுங்க, ரெண்டு ஆடுகளை அறுத்து கொடுங்க, ஏழாவது நாளில் அந்த தலைமுடியை இறக்கி தலைமுடியை இறக்கி அந்த எடை அளவிற்கு வெள்ளியை தர்மம் செய்யுங்கள். இதெல்லாம் ஒரு குழந்தையினுடைய தொடக்கத்திலே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு வீட்டுக்குள்ள வருகிற போது இமித்தத்தில் அதா, அந்த நோவினை தர அந்த முடியை எடுத்துருங்க, தலையிலேருந்து எடுத்துட்டு அதற்கு பகரமாக நீங்கள் தர்மம் கொடுங்கள் என்ற அந்த வார்த்தைகள் வருகிறது. ஆச்சரியம் என்னன்னா, குழந்தையின் முடி அது வந்து நோய், அது ஒரு நோயை சார்ந்த ஒன்று, அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற ஹதீஸ் இருக்கிறதே ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தில் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம எடுக்க மாட்டோம், ரொம்ப லேட்டாக்குவோம். சின்ன குழந்தை தலை செட் ஆகிருக்குமான்னு தெரியல, அதில் எப்படி கத்தி போடுறது என்று நாம் அதை லேட்டாக்குவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உடனே எடுக்க சொல்லுகிறார்கள். இன்றைக்கு விஞ்ஞானிகள் அதை ஆய்வு செய்கிறார்கள். எதற்காக இதில் இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம், அந்த முடியை எடுக்கும்படி ஏன் வலியுறுத்தல் அப்படின்னு ஆய்வு செய்கிற போது, ஒரு கர்ப்பத்தில் இருக்கிற போது உடம்புல வந்து ஓட்டைகள்லாம் இருக்குது. உடம்புல முடி இருக்கிறதே முடிக்காலுக்கு கீழே ஓட்டை இருக்கும். அது குழந்தையா இருக்கும்போது வயிற்றுக்குள்ளே இருக்கிற போது உடம்புல எங்கேயுமே முடி இல்லை, தலையில் மட்டும்தான் முடி இருக்கும். அப்போ உடல் முழுக்க இருக்கக்கூடிய அந்த ரோமக்கால்கள் சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாக எல்லா கழிவுகளும் வெளியாகிட்டு இருக்கும். ஆனால் தலையில் இருக்கிற அந்த முடி இருக்கிறதே இந்த இடத்துல அது போன்றது ஒரு சூழல் அங்கே இரு ஏற்படுறதில்லை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பிறந்த குழந்தைக்கு உடனே அந்த முடியை எடுத்துருங்கன்றாங்க. முடியை எடுத்துட்டு அதற்காக நீங்கள் தர்மம் கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் இருக்கிறதே குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வழிகாட்டுதல் தொடங்குகிறது. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து வழிகாட்டுதல் தொடங்குகிறது. என்ன வசியத்து அந்த குழந்தைக்கு? நபிமார்கள் எல்லாம் சொன்னார்கள், வலா தமுத்துன்ன இல்லாம அன்து முஸ்லிமோன், நீங்கள் வந்து வாழ்றீங்க முஸ்லீம்களாக தான் மௌத்தா போகணும், அப்படி உங்கள் வாழ்க்கை இந்த பூமியில் இருக்கணும்.
என்று அவர்களுக்கு எல்லா நபிமார்களும் வசித்து செய்தார்கள். அப்போ ஒரு குழந்தைக்கு முதலிலே தரப்படுகிற விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா மார்க்கத்தை தரணும். மார்க்க அல்லாஹ் ரசூலை பற்றி அவர்களுக்கு நம்ம போதிக்கணும். அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கணும். நம்முடைய சிந்தனைகளில் மிக முக்கியமான சிந்தனை அது இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து குழந்தைகள்லேயே மக்தபுகளை நாம் அனுப்புகிறோம், குரானை படிக்க வைக்கின்றோம், குரான் ஓதக்கூடிய வழிமுறைகளை சொல்லித் தருகிறோம், மார்க்க சட்டத்திட்டங்களை நாம் கற்றுக் கொடுக்கின்றோம். பள்ளி பள்ளிவாசல்களிலே ஒரு சஃப்பு குழந்தைகளுக்கு இருக்கிறது, ஆண்களுக்கு பெண்களுக்கு என்றெல்லாம் சஃப்பு இருக்கிறது அல்லவா? மூன்றாவது சஃபிலே குழந்தைகள் நின்றார்கள். குழந்தைகளுக்கு பள்ளிவாசலோடு அவர்களுக்கு தொடர்பு ஏற்படுத்த வேண்டும். ஒரு இஸ்லாமிய நிகழ்வா, ஒரு மீலாது நிகழ்வா அங்கு அழைத்து செல்ல வேண்டும். ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழாவா அவர்கள் முதலில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும். மார்க்கம் சார்ந்த எல்லா விஷயத்திலையும் அடுத்த ஒரு தலைமுறைக்கு அவர்கள் வருகிற ஒரு சூழலில் அவர்களுக்கு மார்க்கம் இருக்கணும். யோசிச்சு பாருங்க, கடந்த காலங்களில் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு மார்க்கத்தை கொடுத்தனால தான் இங்கே நாம் இங்கே இருக்கிறோம் இருக்கிறோம். அவர்கள் நமக்கு கொடுத்து விட்டு போன தீனை அடுத்த தலைமுறைக்கு நாம் தர வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு அதில் சற்று ஒரு தோய்வு வந்திருக்கிறது. இன்னைக்கு தோய்வு வந்ததின் விளைவு என்ன தெரியுமா? மார்க்க பிடிப்பில்லாத குழந்தைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியே இருக்கிற முர்த்தத்துகள் இந்த சமுதாயத்திலே உருவாகிறார்கள். இஸ்லாம் வேண்டாம் என்று சொல்லுகின்ற பெண்கள் உருவாகியிருக்கிறார்கள். எக்ஸ் முஸ்லீம், நாங்கள் முன்னாள் முஸ்லீம்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு கூட்டம் எப்படி இங்கே உருவாச்சு? ஈமானில பிடிப்பு எப்படி தளர்ந்தது? ஒன்றும் இல்லை, லிபரலாக வளர்த்தாச்சு. ஆரம்பத்தில் இருந்து அவர்களுக்கு போதிக்கப்பட வேண்டிய மார்க்க விஷயங்கள், ஈமானிய சிந்தனைகள் தரப்படாததுனால எவ்வளோ கோளாறுகள். மார்க்கத்தை ஏன் கொடுக்குறோன்னு நம்ம கேட்கலாம். மார்க்கம் கொடுப்பது அவர்களுடைய மறுமை வாழ்க்கையின் வெற்றிக்கு அது வழிவகுக்கிறது என்பதை போல, மார்க்க சிந்தனையும் அறிவும் நல்லொழுக்கமும் குழந்தையில கொடுத்துட்டா அந்த பையனுக்கு இது ஹராமு அப்படின்னு தெரியும், இது செய்யக்கூடாதுன்னு புரியும், இதை தவிர்க்கணும் என்ற விஷயம் விளங்கும். இதெல்லாம் சொல்லலைன்னா இயல்பாக அவன் பல லாகிரியான வஸ்துக்களிலே கவரப்பட்டு விடுவான். சின்ன பசுமரத்து ஆணி என்று சொல்வார்கள் அல்லவா, சின்ன வயசுல சொல்லக்கூடிய விஷயங்கள் பதிஞ்சிரும். அது பதிந்து விட்டால் அந்த பதிவுதல் அவருடைய வாழ்க்கையின் வாலிப பருவம் வருகிற போதும், ஒன் அவருடைய முதுமை பருவம் வருகிற போதும், ஒரு எந்த கடுமையான ஒரு சூழலை போய் முழுக்க முழுக்க ஃபாஹிஷுகள் வாழ முடியாத ஒரு சூழல் அவருக்கு இருக்கிறது. எல்லா இடத்துலையுமே தப்பு நடக்கிறது, அந்த இடத்துல போய் வாழ்றாரு. அப்பையும் அந்த பையனால் முறையாக வாழ முடியும். காரணம் என்னன்னா, நீங்கள் சிறு வயதில் கொடுத்த அந்த ஈமானும் இஹ்லாசும் நீங்கள் அந்த காலகட்டத்தில் தவற தவறிவிட்டால் அந்த பையனுடைய வாலிப பருவம் வருகிற போது அவர் எதிர்நோக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவர் கிரகிக்க தொடங்கி விடுவார், அதை உள்வாங்குவார், செயல்படுத்த தொடங்கி விடுவார். அதுக்கு ஹராமா ஹலாலா, அதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இது செய்வது ஏற்கத்தக்கதா அல்லது மறுக்கத்தக்கதா ஏற்கத்தகாததா, இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு புரியாது. எனவேதான் அல்லாஹ் குழந்தைகளை அமானிதம்னு சொல்கிறான். அமானிதமாக வாங்கும் போதே முதல்ல பிரிண்ட் பண்ண வேண்டிய விஷயம், அவங்கள்ட்ட பதிவு பண்ண வேண்டிய விஷயம், ஏற்கனவே அல்லாஹ் சொல்லி வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை மீண்டும் ஒரு தடவை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவது தான். குழந்தை அதை அப்படியே அது ஏற்றுக்கொள்ளும், உள்வாங்கிக் கொள்ளும். அந்த கடமைகளை நாம் செய்ய வேண்டிய முதல் அந்த ஏழு ஆண்டுகள், சிறு குழந்தையிலிருந்து ஏழு வருடம் வரை அந்த பயிற்சியையும் பாடத்தையும் நாம் செய்கிறோமா என்பதுதான் நம் மீது இருக்கக்கூடிய கேள்வி. அந்த ஏழு வயசு பிள்ளைக்கு இன்றைக்கி செல்போன் வந்து விட்டது, கார்ட்டூன்கள் வந்து விட்டது. ஏழு வயது குழந்தைக்கு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாத அளவிற்கு இன்று பல்வேறு சூழல்கள் அவர்களை மாற்றுகிறது. பள்ளிக்கூடத்திற்கு காட்டப்படுகிற அந்த முக்கியத்துவத்தில் ஒரு அஞ்சு சதவீதம் மக்தபுக்கு காட்டப்படுகிறதா என்பதை கவனிக்கணும். தூரமாக இருக்கிறோம், வர முடியல, அங்கே வர முடியல, இங்கே வர முடியல என்று காரணம் சொல்லுகிறார்கள். பள்ளிக்கூடத்திற்கு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தாண்டியும் படிப்பதற்கான சூழல்களை உண்டு பண்ணுகிறார்கள். ஏன் மார்க்க கல்வியை பெற்றுக்கொள்வதற்கு அந்த சூழல்களை நாம் ஏற்படுத்தவில்லை? இங்கே நாம் கவனிக்க வேண்டும். மார்க்க என்பதுதான் ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் என்பது. மார்க்கம் கல்வித்தான் ஒரு மனிதனுடைய பண்பு என்பது. உலகியல் கல்வி என்பது எஜுகேஷன். எஜுகேஷன்னா அறிவு வளரும், செய்தி தெரியும், தகவல்கள் அவருக்கு தெரியும், இதுதான் கல்வி. மார்க்க கல்வி என்பது ஒழுக்கம், அதபு, பண்பு, ஒரு ம ஒரு நடந்து கொள்ள வேண்டிய மரியாதையான நடைமுறைகள். இவைகளை நாம் தர தவறினால் ஒரு குழந்தையினுடைய கடைசி நேரங்களில் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையோ தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளையோ சமுதாயத்துக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் அந்த பையனுக்கு தெரியாது. எனவேதான் நாம் குறிப்பிடுகின்றோம், ஒரு மார்க்க கல்வி என்பது குழந்தைகளுக்கு தரப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அது குறித்து நாம் அதிகம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். மக்தபு பாடசாலைகள் நிறைவான முறையில் நம்முடைய கவனத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டும். எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர் ஸ்கூல் போகிறாரான்னு கேட்குற மாதிரி மக்தபு போயிட்டாரான்னு ஒரு கேள்வியும் நமக்கு அவசியம் இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க கல்விகளை நிறைவாய் நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.